ரஷ்யாவும் அமெரிக்காவும் எலியும் பூனையுமாக இருக்கலாம். ஆனால் எலிக்கும் இந்தியா தேவை, பூனைக்கும் இந்தியா முக்கியம். இதை சாதித்து காட்டியவர் மோடி. காங்கிரஸ் கொள்கைகளின் அடிப்படையில் நாடுகளுக்கு இடையிலான நட்பை பார்த்தது. மோடி இந்தியாவின் தேவைகளின் அடிப்படையில் நட்பை பார்த்தார். எதை செய்தால் இந்தியாவுக்கு நன்மையோ அதுதான் இந்தியாவுக்கு நடுநிலை.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. மோடியின் ரஷ்ய பயணம் குறித்து அமெரிக்காவும் ரஷ்யாவும் கருத்து கூறியுள்ளன. அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மேஜர் ஜெனரல் பேட்ரிக் எஸ் ரைடரிடம் இந்திய பிரதமர் மோடியின் ரஷ்ய பயணம் குறித்து நேற்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர் என்ன பதிலளித்தார் என்பதை பார்ப்போம். இந்தியாவும் ரஷ்யாவும் மிக நீண்ட கால உறவை கொண்டுள்ளன. அமெரிக்காவின் பார்வையில் இந்தியா எங்களின் உத்தி சார்ந்த கூட்டாளி நாடாகும், அதாவது எங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர். நேட்டோ உச்சி மாநாடு இந்த வாரம் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இரண்டு தலைவர்களின் சந்திப்பு உலகத்தின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அதிபர் புதினின் தனிப்பட்ட விருப்பத்தால் உக்ரைன் மீது ரஷ்யா போர் நடத்தி வருகிறது. அதன் விளைவாக உலகிலிருந்து ரஷ்யா தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை மறுக்க இந்திய பிரதமரின் ரஷ்ய வருகையை அதிபர் புதின் பயன்படுத்தி கொண்டார். உக்ரைன் அதிபரையும் அண்மையில் சந்தித்த பிரதமர் மோடி அமைதி தீர்வுக்கான இந்தியாவின் ஆதரவை வெளிப்படுத்தினார். எனவே அமைதிக்கான முயற்சிகளை ஆதரிக்கும் இந்தியா இறையாண்மை, பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் ஐநா கொள்கைகளை கடைபிடிக்க வேண்டியதன் அவசியத்தை அதிபர் புதினுக்கு வலியுறுத்தும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றார் major general Patrick S Ryder. அதே நேரம் டெல்லியில் புதன்கிழமை செய்தியாளர்களிடம் பேசிய இந்தியாவுக்கான ரஷ்ய தூதர் ரோமன் பபுஷ்கின் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இந்திய பிரதமர் மோடியின் ரஷ்ய பயணத்தை உலகமே உன்னிப்பாக உற்று நோக்கியது. ரஷ்யாவை பொறுத்தவரை மோடியின் வருகை வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வாகும். சர்வதேச அளவில் தற்போது நிலவும் பதற்றமான சூழ்நிலையில் ரஷ்யாவுக்கு மோடி வருகை தந்து நட்புறவை மேம்படுத்தி இருக்கிறார். இருதரப்பு வர்த்தக பொருளாதார உறவுகளை மேம்படுத்த இரு நாட்டு தலைவர்களும் உறுதி பூண்டுள்ளனர். இரு நாட்டு கரன்சிகளை பயன்படுத்தி பண பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள இரண்டு நாடுகளும் முடிவு செய்துள்ளன. ரஷ்ய ராணுவத்தில் பணியில் உள்ள இந்தியர்களை அதிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்கிற மோடியின் கோரிக்கையை ரஷ்யா ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார் ரோமன் பபுஷ்கின். இங்கு ஒன்றை கவனிக்க வேண்டும். இந்தியா எங்களின் உத்தி சார்ந்த கூட்டாளி நாடாகும் என்கிறது அமெரிக்கா. மோடியின் வருகை வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு என்கிறது ரஷ்யா. இந்த இரண்டு நாடுகளுமே இந்தியாவின் தேவையை உணர்ந்துள்ளன. அப்படி என்றால் இதன் பொருள் என்ன?
இந்தியா ஒரு நாட்டுக்கு நண்பனாக இருந்தால் அந்த நாட்டின் எதிரி நமக்கும் எதிரியாக இருக்க வேண்டும் என்பதில்லை. மாறாக இரண்டு நாடுகளுக்குமே நண்பனாக இந்தியா இருக்க முடியும் என்பதை சாத்தியப்படுத்துவது. இவ்வாறு சாத்தியப்படுத்துவதற்கு பெயர்தான் De-hyphenation தியரி. லிட்ரலா பார்ப்போம். ஹைஃபன்னா என்ன? இரண்டு ஆங்கில சொற்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரு சிறு கோடு. ஆக இந்த இரண்டு சொற்களையும் பிரித்து காட்டுவதற்காக நடுவில் போடப்படுகிற ஒரு சிறு கோடு, அதுதான் ஹைஃபன். இப்போ அந்த ஹைஃபனை எடுத்துட்டா, அதாவது அதை டி ஹைஃபன் பண்ணினால் அது என்ன ஆகும்? இந்த ரெண்டு சொற்களும் ஒண்ணுக்கு ஒண்ணு பக்கத்துல இருக்கும், இணைந்து விடும், நெருங்கி விடும். அது போலவே கடந்த காலத்துல இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை, அதாவது காங்கிரஸ் காலத்துல ஹைஃபனைத்தான் பயன்படுத்திக்கிட்டே வந்தாங்க. இப்ப எடுத்துக்காட்டா அரபு நாடுகள்கிட்ட நட்போட இருப்பது. சரி, அரபு நாடுகள்கிட்ட நட்போட இருக்கணும்னா இஸ்ரேலோட பழகக்கூடாது. இஸ்ரேலோட பழகினா அரபு நாடுகள் கோபம் வந்துருச்சுன்னா, வளைகுடா நாடுகள் கோபம் வந்துருச்சுன்னா, அதனால இஸ்ரேலை தவிர்ப்பது வளைகுடா நாடுகளுடன் நெருக்கமாக இருப்பது. அமெரிக்காவை தவிர்ப்பது சோவியத் ரஷ்யாவுடன், சோவியத் யூனியனுடன் நெருக்கமாக இருப்பது. இப்படி இந்த நாட்டுடன் பழகினால் அந்த நாட்டுக்கு கோபம் வந்துருமோ, அந்த நாட்டுடன் பழகினால் இந்த நாட்டுக்கு கோபம் வந்து விடுமோ என்கிற ஒரு கோணத்திலேயே பார்த்தது. ஆனால் இதை மோடி இல்லாமல் செய்தார். ஒரே நேரத்தில் இரண்டு வெவ்வேறு விதமான கருத்து நிலைகளை கொண்ட முரண்பட்ட இரண்டு நாடுகளிடமும் தனித்தனியாக நாம் நட்பை பேண முடியும். இதை மோடி சாத்தியப்படுத்தினார். எப்படி சாத்தியப்படுத்த முடிஞ்சது? அதாவது அந்த நாடுகளை பார்க்கிற கோணமே காங்கிரஸ் பார்த்த கோணத்திலிருந்து மோடியின் காலத்தில் வேறுபட்டது. காங்கிரஸ் கொள்கைகளின் அடிப்படையில் நாடுகளுக்கு இடையிலான நட்பை பார்த்தது. மோடி இந்தியாவின் தேவைகளின் அடிப்படையில் நாடுகளுக்கு இடையிலான நட்பை பார்த்தார். இப்ப அன்னைக்கு ரொம்ப தீவிரமா இந்தியா சோசியலிசம் என்கிற கொள்கையை பின்பற்றியது. சோ சோசியலிசம்ங்கிற கொள்கையை பின்பற்றியதுனால சோசியலிஸ்ட் நாடான சோவியத் யூனியனோட நெருக்கமாக இருந்தது. சோசியலிசத்தை வெறுக்கக்கூடிய அமெரிக்காவிடமிருந்து ரொம்ப தள்ளி இருந்தது. ஆனால் மோடி அவருடைய தனிப்பட்ட கொள்கை, அவருடைய கட்சி கொள்கை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நாடுகளுக்கு இடையிலான நட்பு அப்படின்னு வருகிறப்போ கொள்கைகளை தள்ளி வைத்துவிட்டு இந்தியாவின் தேவைகள் அடிப்படையில் நட்பை சமைத்துக் கொள்ளுகிறார். சோ இதுதான் கடந்த காலத்துல இருந்த வெளியுறவு கொள்கைக்கும் தற்காலத்தில் இருக்கக்கூடிய வெளியுறவு கொள்கைக்கும் இடையிலான வித்தியாசம். பேஸ் இதுதான்.
கொள்கைகளின் அடிப்படையில் நாடுகளுக்கிடையிலான நட்பை காங்கிரஸ் அரசுகள் பார்த்தன. இந்தியாவின் தேவையின் அடிப்படையில் நாடுகளுக்கு இடையிலான நட்பை மோடி பார்க்கிறார். இதுதான் அடிப்படை வித்தியாசம். இப்போ நிறைய உதாரணங்கள் என்னால் சொல்ல முடியும். இப்போ பாதுகாப்பு துறையில் குவாட் என்கிற கூட்டமைப்பில் அமெரிக்காவுடன் நட்பாக நாம் இருக்கிறோம். அதே நேரத்துல தேவைன்னு வந்தால் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயும் வாங்குகிறோம். தேவைக்கேற்ப இரண்டு நாடுகளையும் பயன்படுத்திக் கொள்கிறோம். நாடுகளுக்கு இடையிலான நட்பை தேவைகள் அடிப்படையில் ஏற்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறது இதுதான். இதுதான் மோடி செய்த மிகப்பெரிய மாற்றம். இப்போ ரஷ்யா உக்ரைன் போரை தொடர்ந்து அமெரிக்கா கொடுத்த அழுத்தத்துக்கு அடிபணிந்து பல்வேறு நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தின. இதனால் ரஷ்யாவுடைய பொருளாதாரம் தள்ளாடியது. இந்த சூழ்நிலையில் சலுகை விலையில் கச்சா எண்ணெயை விற்க ரஷ்யா முன் வந்தது. நம்முடைய கரன்சியிலேயே வாங்கிக் கொள்ளலாம் என்றும் அது கூறியது. இப்ப இந்த பொன்னான வாய்ப்பை ஏன் நழுவ விட வேண்டும்? இந்தியா பயன்படுத்தி கொண்டது. அதே நேரத்துல தென் சீன கடல் பரப்பில் சீனாவுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து குவாட் என்னும் அமைப்பை அமெரிக்கா அமைத்தது. ஆசியாவில் சீனாவுக்கு அடுத்த மிகப்பெரிய நாடு இந்தியா. எனவே சீனாவை எதிர்க்க இந்தியா தேவை. அதே நேரம் இந்தியாவுக்கும் சீனாவை எதிர்க்க அமெரிக்கா தேவை. எனவே குவாட் அமைப்பில் அமெரிக்காவுடன் இந்தியா கைகோர்த்தது. இப்படி தேவைகள் அடிப்படையில் யார் யாருடன் கைகோர்த்தால் காரியம் நடக்குமோ அவர்களுடன் நட்புடன் இருப்பது. சோ யார் யாருக்கு எதிரி அப்படிங்கிறத பத்தி நாம கவலைப்படுவதில்லை. அது அந்தந்த நாடுகளுடைய தலைவலி, அது நம் நாட்டுடைய தலைவலி அல்ல. நம்முடன் நட்பாக இருக்கிற அமெரிக்கா பாகிஸ்தானுடன் நட்பாக இருக்கலாம், அது பற்றி நமக்கு கவலை கிடையாது. நாம் நம்முடைய நட்பின் மூலம் என்ன சாதிக்கிறோம் என்பதுதான் நமக்கு முக்கியம். இந்த தியரியை நிறுவியவர் மோடி. இந்த தியரிக்கு பெயர் De-hyphenation தியரி. அதனால ரஷ்யாவும் அமெரிக்காவும் எலியும் பூனையுமாக இருக்கலாம். ஆனால் எலிக்கும் இந்தியா தேவை, பூனைக்கும் இந்தியா முக்கியம். இதை சாதித்து காட்டியவர் மோடி. சரி, இது எவ்விதம் சாத்தியமானது? இதற்கு அடிப்படை என்ன? மோடி வந்ததற்கு பிறகு இந்தியா மேற்கொண்ட சுயேட்சையான சுதந்திரமான வெளியுறவு கொள்கை. வெளிநாடுகள் எந்த நாட்டினுடைய தலையீடும் இல்லாமல், எந்த நாட்டினுடைய புற அழுத்தத்துக்கும் ஆளாகாமல் நாம் நமக்கான வெளியுறவு கொள்கையை சுதந்திரமாக வடிவமைத்துக் கொண்டோம். சுயேட்சையாகவும் சுதந்திரமாகவும் ஒரு நாடு வெளியுறவு கொள்கையை சமைத்துக் கொள்ளுகிற போது அந்த வெளியுறவு கொள்கையின் அடிப்படை அலகாக அந்த நாட்டின் தேவை, அந்த நாட்டினுடைய நலன் என்பது மட்டுமே முன்னிறுத்தப்படும். சோ ரொம்ப காலத்துக்கு பிறகு இந்தியாவின் வெளியுறவு கொள்கை இந்திய நலம் என்பதை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. அது மோடியினுடைய காலம். அதற்கு முன்னால வரைக்கும் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை என்பது காங்கிரசினுடைய கொள்கை எதுவாக இருக்கோ அதன் அடிப்படையில தீர்மானிக்கப்படும், நாட்டினுடைய நலன்கிறது கிடையாது. இப்ப காங்கிரஸ் வந்து சோசியலிசத்தை பிடிச்சு தொங்கிக்கிட்டே இருக்கும்னா சோசியலிசத்தின் அடிப்படையில ஒரு வெளியுறவு கொள்கை. அப்ப எதாவது சோசியலிஸ்ட் கண்ட்ரிஸோ அதோட ரொம்ப ரொம்ப நெருக்கமா இருக்கும். ஆனால் மோடி அந்த கொள்கையின் அடிப்படையில் நட்பை ஏற்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறதுக்கு விடை கொடுத்தார். கொள்கை எதுவா வேணாலும் இருக்கலாம். இப்ப மோடியுடைய கட்சியின் கொள்கையே வேறையா இருக்கலாம், மோடியோட கொள்கையே வேறையா இருக்கலாம், அதெல்லாம் விட்டுறணும். ஆனால் நாடுகளுக்கு இடையிலான நட்பு, இந்தியாவுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையிலான நட்பு அப்படின்னு வர்றப்போ இந்தியாவுக்கு என்ன தேவை, அந்த தேவைக்கு இந்த நாட்டுடன் நட்பு கொள்வது பலன் தருமா, அந்த தேவையை தீர்ப்பதற்கான விஷயங்கள் அந்த நாட்டுடன் நாம் நட்பை ஏற்படுத்திக் கொள்ளுகிற போது நமக்கு கிடைக்குமா? ரொம்ப கலோக்கியலா சொல்றோம்னா அந்த நாட்டோட நட்பை கொள்வதுனா நமக்கு என்ன லாபம், இவ்வளவுதான். இதை வைத்துக் கொண்டு தீர்மானிப்பது. இந்த De-hyphenation தியரின்னு சொன்னேனே, இது எப்போ ஆரம்பமானது? 2017 ஜூலை 11ஆம் தேதி இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளேட்டில் ஒரு அற்புதமான கட்டுரையை ராம் மாதவ் அவர்கள் எழுதியிருந்தார். அவர் தான் இந்த De-hyphenation தியரி எப்படி ஆரம்பிச்சது அப்படிங்கிற அந்த ஸ்டோரியை சொல்லியிருப்பார். 2014ல, அதாவது மோடி பிரதமரானதற்கு பிறகு, முதன்முறையாக பிரதமரானதற்கு பிறகு ஐநாவுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெறுகிறது. அதில் பங்கேற்பதற்காக மோடி சென்றிருக்கிறார். அவர் பேசினதுக்கு ஒரு 2 நாள் கழிச்சு இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு அதே பொதுக்குழுல பேச இருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில மோடி, அப்புறம் மோடியோட நம்முடைய அந்த வெளியுறவு டீம் எல்லாம் அமெரிக்கா போய் சேர்ந்தாச்சு, நியூயார்க்ல இருக்காங்க. இருக்கிறப்போ திடீர்னு இஸ்ரேல்கிட்டேருந்து அவருடைய நெத்தன்யாகுடைய விருப்பமாக ஒரு தகவல் வந்து சேருகிறது நம்ம டீமுக்கு. என்னன்னா, இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு மோடியை சந்தித்து பேச ஆர்வமாக இருக்கிறார். இப்போ நியூயார்க்ல இருக்கக்கூடிய நம்ம டீமுக்கு வந்த அதே தகவல் டெல்லியில இருக்கக்கூடிய வெளியுறவு துறைக்கும் போய் சேருகிறது. இந்த ரெண்டு எங்க இருந்து தகவல் வருதுன்னா, இஸ்ரேலுடைய தலைநகர் தெல்லவீவ்ல இருந்து இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறையிலிருந்து அனுப்பப்படுகிறது. அப்போ உடனே யுஎஸ்ல இருக்கக்கூடிய பிரதமரோடு இருந்து கொண்டு இருக்கக்கூடிய டீம் இது எப்படி இந்த மீட்டிங்க்கு ஆர்கனைஸ் பண்ண முடியுமா, இது சாத்தியமா அப்படிங்கிறத பற்றி பரிசீலனை செய்யறாங்க. ஸோ நாங்கள் பரிசீலித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அங்கிருந்து பதில் போகுது. அதே நேரத்தில் டெல்லியில இருக்கக்கூடிய நம்முடைய வெளியுறவுத்துறை இது சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு தகவல் சொல்லுது. உடனே இஸ்ரேல் பதறி போய் திரும்ப நியூயார்க்ல இருக்க நம்ம டீமை கான்டாக்ட் பண்ணி, என்னங்க நாங்க ரொம்ப தீவிரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், டெல்லியிலேருந்து இப்படி ஒரு தகவல் வருது, சாத்தியம் இல்லைன்னு அப்படின்னு சொல்றாங்க. உடனே நியூயார்க்ல இருக்க டீம் டெல்லியில இருக்க வெளியுறவுத்துறையிட்ட கான்டாக்ட் பண்ணி எதனால இப்படி சாத்தியம் இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னு விசாரிக்கிறப்போ அவங்க சொல்றாங்க, ஏன்னா அந்த டெல்லியில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பழைய பஞ்சாங்கம், காங்கிரஸ் காலத்துல எப்படி இந்த வெளியுறவுத்துறை கடைபிடிக்கப்பட்டதோ அதுலயே பழகி வந்தவர். அவங்க சொல்றாங்க, இஸ்ரேல் பிரதமரை எப்படி மோடி சந்திக்க முடியும்? ஏன்னா இஸ்ரேல் பிரதமரை மோடி சந்திச்சார்னா அப்படின்னா வளைகுடா நாடுகள் சம்பந்தப்பட்டது ஏதேனும் பிரச்சனை வரும். எப்படி இஸ்ரேல் பிரதமரை மோடி சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வளைகுடா நாடுகள் கோபித்துக் கொள்ளும், குறிப்பாக பாலஸ்தீன் கோபித்துக் கொள்ளும். இப்போ ஒரே நாள்ல அங்க வந்து பாலஸ்தீன் அதிபர் முகமது அப்பாஸும் அங்க இருந்து, அப்படி இருக்கிற சூழ்நிலையில காலையில நெத்தன்யாகுவோட மீட்டிங், அதை பேலன்ஸ் பண்றதுக்கு அன்னைக்கு மத்தியானம் முகமது அப்பாஸோட ஒரு மீட்டிங்கா கூட நீங்க அக்செப்ட் பண்ணிடலாம். ஆனால் இஸ்ரேல் பிரதமரை மட்டுமே மீட் பண்ணுவது அப்படிங்கிறது ஒரு தவறான சிக்னலை வளைகுடா நாடுகளுக்கு கொடுத்து விடும், அதனால கூடாதுன்னு அங்க நினைச்சோம், அதனால சாத்தியம் இல்லைன்னு சொன்னோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்போ இந்த நியூயார்க்ல இருக்கிற நம்ம டீமுக்கு முடிவெடுக்க முடியாத ஒரு திணறல். உடனே அவங்க ஒரு முடிவுக்கு வர்றாங்க, இதை பிரதமர் மோடிட்டே போட்டு உடைச்சிடுறது, அவர்கிட்டயே பேசிடுவோம். உடனே மோடியோட ஒரு மீட்டிங். அப்போ கேட்கறாங்க, இந்த மாதிரி இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு உங்களை சந்திப்பதற்கு ஆவலாக இருக்கிறார், அது சம்பந்தமா தகவல் அனுப்பி இருக்கிறார். பட் டெல்லியில இருக்கிற நம்ம டீம் சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த காரணங்களால சாத்தியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? உடனே டக்குன்னு மோடி, எதுக்கு சாத்தியம் இல்லைன்னு சொல்றாங்க? ஏன் நெத்தன்யாகுவோட பழகினால் நம்ம வந்து உடனே வளைகுடா நாடுக்கு பகைன்னு அர்த்தம். ஏன் வளைகுடா நாடுகளோடையும் பழகுவோம், இவங்களோடையும் பழகுவோம், இது என்ன பிரச்சனை இருக்கு? அதனால நெத்தன்யாகு மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு தைரியமா சொல்றேன். நெத்தன்யாகு ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு இருந்தார், என்னன்னா நான் ஐநால பேசுறதை காட்டிலும் மோடியோட பேசுறதா எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். சோ இப்ப என்னைக்கு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்றது அப்படிங்கிறதுல அடுத்த பிரச்சனை. ஏன்னா நெத்தன்யாகு 2 நாள் கழிச்சு வர இருக்கிறார். மோடி அன்னைக்கு பேசி முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டே திரும்புறதாக இருக்கிறார். அந்த மாதிரி பயண ஏற்பாடு. இதை நெத்தன்யாகுட்ட விளக்குறாங்க. உடனே நெத்தன்யாகு சொல்றாரு, மோடி என்னைக்கு பேசி முடிக்கிறார் அன்றைக்கே நாங்க வந்து நியூயார்க்குக்கு வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிறோம். அவரை நியூயார்க்கை விட்டு கிளம்புறதுக்கு முன்னால நான் மோடியை சந்திச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி என்றைக்கு ஐநாவில் பேசினாரோ 2014 செப்டம்பர் நினைக்கிறேன், அதே நாள்ல அவர் பேசியதுக்கு சில மணி நேரம் கழித்து நெத்தன்யாகு மோடியை சந்திக்கிறார்.
இதுல என்னன்னா, டெல்லியில இருந்த நம்ம டீம் பயந்தாங்க இல்லையா, இப்படி நெத்தனியாகு சந்திச்சுட்டா அவ்வளவுதான், இடிய தலையில விழுந்துரும், வளைகுடா நாடுகள் நம்மோட முரண்பட்டு விடும், பாலஸ்தீனத்துக்கு கோபம் வந்து விடும் அப்படின்னு. அப்படிலாம் எதுவுமே நடக்கல. அதுக்கு மாறாக 2018 பாலஸ்தீனத்தின் மிக உயர்ந்த விருதான Grand Collar of the State of Palestine என்கிற விருது மோடிக்கு வழங்கப்பட்டது. சோ இந்த 2014 இந்த சம்பவத்தில இருந்துதான் அந்த De-hyphenation என்கிற ஒரு மாபெரும் தியரி மொத்த வெளியுறவுத்துறையே, அது குறிப்பா இந்தியாவுக்கும் மற்ற நாடுகளுக்கு இடையிலான உறவை தீர்மானிக்கக்கூடிய ஒரு முக்கிய தியரி உருவானது. இதை நமக்கு அறிய தந்தவர் ராம் மாதவ். இதைத்தான் இந்த De-hyphenation தியரி, அதனால ஏற்பட்டிருக்கக்கூடிய பலனைத்தான் ஒவ்வொரு தடவையும் பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் சுட்டி காட்டுவார். அதாவது ஒரு தடவை அவர் பிரதமராக இருந்தப்போ பாகிஸ்தான்ல இருக்கிற கைபர் பக்துன்வா மாவட்டத்துல அவர் பேசினார். அப்போ அங்க நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல ஜெய்சங்கர் பேசின வீடியோவை அவர் போட்டு காட்டுகிறார். அவரை ஜெய்சங்கர், அதை கூட நேத்திக்கு நீங்களும் பார்த்திருப்பீங்க, நம்ம வேற ஒரு கான்டெக்ட்ல அதை போட்டு காட்டியிருந்தோம். அதாவது எங்களுக்கு தேவைன்னு வருது, நாங்க வந்து ரஷ்யாட்டேருந்து கச்சா எண்ணெய் வாங்குறோம், ஸோ எங்களுக்கு எது குட் டீலிங்கா இருக்கோ அதை நாங்க அவைல் பண்ணிக்கிறோம், இல்ல மற்றவர்கள் ஏன் குறுக்கிட முடியும் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருப்பார்.
Where every country will try naturally to get the best deal possible for its citizens, will try to cushion the impact of this high energy prices. And that is exactly what we are doing. I have a country which has a per capita income of $2,000. These are not people who can afford higher energy prices. It is my obligation, my moral duty to actually ensure that I get them the best deal that I can from the world.
அவர் பேசினதை அப்படியே அந்த பொதுக்கூட்ட மேடையிலேயே இம்ரான்கான் வீடியோ போட்டு காட்டி இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எப்படி பேசியிருக்கிறார் என்று பாருங்கள். இந்திய மக்கள் மிகவும் சுயமரியாதை கொண்டவர்கள். எந்த வல்லரசு நாடுகளும் இந்தியா மீது ஆதிக்கம் செலுத்த முடியாது. அதற்கு பிரதமர் மோடி ஒருபோதும் அனுமதிப்பது இல்லை. ஆனால் இதே நிலையை நீங்கள் பாகிஸ்தானுடன் ஒப்பிட்டு பாருங்கள், நாம் எவ்வளவு தாழ்ந்திருக்கிறோம். அதற்கு காரணம் பாகிஸ்தான் சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பாகிஸ்தானுக்கு என்று சொந்தமான ஒரு வெளியுறவு கொள்கை இருந்ததில்லை. காரணம், நம்முடைய வெளியுறவு கொள்கையை ஒன்று ராணுவம் தீர்மானிக்கிறது, இல்லை என்றால் அமெரிக்கா தீர்மானிக்கிறது. பாகிஸ்தான் அரசு தீர்மானித்ததே இல்லை.
நமக்கான வெளியுறவு கொள்கை என்று சுதந்திரமாக நாம் வடிவமைத்துக் கொண்ட வெளியுறவு கொள்கை என்று ஏதும் இல்லை, அதனால் தான் நாசமாகி கொண்டிருக்கிறது பாகிஸ்தான் என்று இம்ரான் கான் கூறி. சோ இதுலேருந்து மோடி வெளியுறவு கொள்கையில் எவ்வளவு பெரிய சாதனையை செய்திருக்கிறார் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ மோடி வந்து இந்த ரீசன்ட் விசிட் பற்றி பிபிசி ரிப்போர்ட் ஒன்று ஃபைல் பண்ணி, அந்த ரிப்போர்ட் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு ரிப்போர்ட். அதுல ஒரு இடத்துல பிபிசி சொல்லுகிறது, இந்தியா நடுநிலையுடன் நடந்து கொண்டாலும் ரஷ்யா சார்பாக நடந்து கொள்வதாக மேற்கத்திய ஊடகங்கள் கருதுகின்றன. அதே நேரம் ரஷ்ய விவகாரத்தில் மேற்கத்திய ஊடகங்கள் நடுநிலை தவறிவிட்டதாக இந்தியா நினைக்கிறது இப்படின்னு சொல்லியிருக்கு. ஆக்சுவலா உண்மை என்னன்னா, இதுல நடுநிலை அப்படிங்கிற விஷயமே வரல. இந்திய நலனை மனதில் கொண்டு இந்தியா நடந்து கொள்ளுகிறது, அவ்வளவுதான். எதை செய்தால் இந்தியாவுக்கு நன்மையோ அதுதான் இந்தியாவுக்கு நடுநிலை. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். CAUVERY குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். GANGA குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.